கேரள வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு அர்ச்சுனா அவர்கள் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை அவர் பகிரங்கமாக அறிவித்திருந்தார் தான் வாக்களிக்க மாட்டேன் என்று அவர் நாமல் ராஜபக்ஷம் முன்மொழிந்த ஜீவன் தொண்டமானுக்கு அவர் வாக்களித்திருந்தார் தாமர சம்பத் அவர்கள் தன்னுடைய ஒரு கௌரவ உறுப்பினர் என்ற வகையில அவரை கொண்டு வந்திருக்கலாம் அவர் எனக்கு வாக்களிக்கவும் இல்லை அவர் என்ன தெரிவு செய்யவும் இருந்தாலும் திரும்ப வேண்டும் என்றால் நாங்கள் ஒரு தேர்தலில் கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படி வந்தால் அதை பார்த்துக் கொள்ளலாம் எங்களுடைய இனத்துக்கு எதிராக செயற்படுகின்ற சிங்கள அரசியல் தலைவர்களை வைத்து தான் ஸ்ரீதரனை பாராளுமன்றத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று இவர்கள் கருதினார் அந்த வரலாற்று நடவடிக்கை அவர்கள் மேற்கொள்ளட்டும் அதனை நான் எதிர்கொள்ள தயாராக குறிப்பாக என்னுடைய வீட்டடியால் கூட வாள்களோடு நாலு மோட்டார் சைக்கிள்களில் ஆறு பேர் ஏழு பேர் சென்றதை நாங்கள் வீடியோக்களாக பார்த்திருக்கிறோம் வாளால் என்னுடைய கேட்டு என்னுடைய படலை வெட்டப்பட்டிருக்கிறது இப்பொழுதும் அந்த அடையாளம் இருக்கிறது உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறைய செய்ய லங்காஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள் மறைவில் நடக்கும் ரகசிய பீரங்கள் உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் யாழ் கிளிநொச்சி மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற குழுக்களினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி வணக்கம் வணக்கம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னும் தேர்தலுக்கு பின்னும் ஸ்ரீதரனுடைய பெயர் ஊடகப்பரப்பில் பேசப்படாத நாட்கள் இல்லை என்கின்ற அளவுக்கு நிலைமைகள் அப்படியே இருக்கின்றது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் பார் பெர்மிட் தொடர்பில் பேசினார்கள் இப்போது புது விவகாரங்கள் பேசப்பட்டு எல்லாம் ஓய்ந்து போகின்ற நிலையில் அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர் பதவியிலிருந்து உங்களை நீக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு பிரேரணை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது அந்த அரசியலமைப்பு சபையினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்ற நீங்கள் இந்த விவகாரத்தில் ஏன் நீங்கள் நீக்கப்பட வேண்டும் என்று சாமர சம்பத் கோரிக்கை வைக்கின்றார் அவ்வாறான நீங்கள் தவறிழைத்த சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு எதுவாக இருக்கின்றது நான் நினைக்கிறேன் இந்த பாராளுமன்றத்தினுடைய காலத்தில் பாராளுமன்றத்திலே உயர் பதவிகளை தீர்மானிப்பதற்கான அரசியலமைப்பு பேரவை இரண்டாயிரம் ஆண்டு பதினேழாவது தீர்த்து திட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டது பிறகு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே பதினெட்டாவது திருத்த சட்டம் மூலம் திரும்ப அது ஒரு திருத்தி அமைக்கப்பட்டது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் பிறகு அது பத்தொன்பதாவது திருத்தச் சட்டத்தின் மூலமாக அரசியலமைப்பிலே மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது இதன் அடிப்படையில் இந்த பாராளுமன்றத்தில் பத்து பேர் கொண்ட ஒரு குழுவாக இந்த அரசியலமைப்பு பேரவை இருக்கும் இந்த அரசியலமைப்பு பேரவை வந்து அதிகமாக சபாநாயகர் அதனுடைய முழுமையான தலைவராக காணப்படுவர் சபாநாயகரும் நாட்டினுடைய ஜனாதிபதியும் இணைந்து தீர்மானிக்கின்ற அவர்களோடு எதிர்கட்சி தலைவரும் இணைந்து தீர்மானிக்கின்ற உறுப்பினர்கள் அதிலே அங்கம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும் குறிப்பாக அதற்கு மூன்று பிரிவுகளாக உருவாக்கப்பட்டிருக்கிறது ஒன்று சபாநாயகர் தனியான ஒரு சுதந்திரமான ஆளாக இருப்பார் ஜனாதிபதியினதும் எதிர்க்கட்சி தலைவரினதும் ஆலோசனைகளோடு ஆளுங்கட்சியிலிருந்து மூன்று பேர் நியமிக்கப்படுவார்கள் அந்த ஆளுங்கட்சியில் இருக்கின்ற மூன்று பேராக நாட்டினுடைய பிரதமர் கருணி அமரசூரிய அவர்கள் பதவி வழியாகவும் முதற்கோலாசன் விமல் ரத்நாயக்கா அவர்களும் அவர்களுடைய கட்சி சார்ந்து ஆதம்பாவா அவர்களும் மூன்று பேர் இருக்கிறார் அதே போல எதிர்கட்சி சார்பாக எதிர்கட்சி தலைவர் இயல்பாகவே முறைப்படி அவர் அந்த சபைக்கு வருவார் அவர் நியமிக்கின்ற ஒருவராக அஜிதி பிரேரா இந்த இரண்டு பேரும் அங்கு அங்கம் பெறுவார்கள் விட சிறிய சிறிய கட்சிகளாக உதிரி கட்சிகளாக இருக்கின்ற எதிர்கட்சிகள் நாலு ஐந்து கட்சிகள் இணைந்ததாக குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் காங்கிரஸ் ஏனைய சின்ன சின்ன முஸ்லிம் கட்சிகள் இவர்கள் இணைந்ததாகவே இந்த அரசியலமைப்பு பேரவைக்கு ஒருவர் நியமிக்கப்படுவார் எதிர்கட்சி சார்பாக மூன்று பேர் வெளியிலே இருந்து புலமைசார் அடிப்படையில் அவர்கள் ஒரு சுதந்திரமான மனிதர்களாக ஜனாதிபதி எதிர்க்கட்சி தலைவர் பிரதமர் மற்றும் சபாநாயகருடைய ஆலோசனையின் பிரகாரம் சுதந்திரமான மனிதர்களாக மூன்று வெளியிலிருந்து மூன்று பேர் நியமிக்கப்படுவார்கள் அந்த மூன்று பேர்லே டாக்டர் பிரதாப் ராமானுஜம் டாக்டர் அனுலா அனுலா டாக்டர் தினேஷா அந்த மூன்று பேரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் இவர்கள் சிவில் சமூகம் என்ற அடிப்படையில் வெள்ளி சமூகம் என்ற அடிப்படையிலே நியமிக்கப்பட்டிருப்பார்கள் ஆகவே அந்த மிகுதியாக அந்த உதிரிகளாக இருந்த எதிர்கட்சிகளில் எல்லாம் கூட்டாக சேர்ந்த பொழுது இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே கொண்டு சேர்ந்திருந்தார் இப்ப எஸ் ஏவி போக பிரதானமான எதிர்க்கட்சி போக மிகுதி சின்ன சின்னராக இருக்கின்ற கட்சிகள் சேர்ந்து இருபத்தி ஐந்து பேர் அந்த தெரிவு நடைபெறுகிற அன்று நவம்பர் மாசம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் இருபத்தி நாலாம் ஆண்டு என்று நான் நினைக்கிறேன் அந்த நாளிலே சரியாக நன்றி அந்த தேதியாக இருக்க வேண்டும் இருபத்தி தேதி நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினத்திலே அந்த இருபத்தி ஐந்து பேரும் கூடிய ஒருவரை இந்த அரசியலமைப்பு பேரவைக்கு தெரிவு செய்வார்கள் அவ்வாறு தெரிவு செய்கிற அன்றைய தினம் இரண்டு உறுப்பினர்கள் அன்று வருகை தரவில்லை முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக வருகை தந்த இருவர் அந்த இடத்திலே தாங்கள் நடியிலமை வகிக்கப் போவதாக அறிவித்தார்கள் ஆகவே முஸ்லீம் காங்கிரஸ் வாக்கெடுப்பிலே பங்கு கொள்ளவில்லை மொத்தம் இருபத்தொரு பேர் அதிலே வாக்கெடுப்பிலே பங்கு கொண்டிருந்தார்கள் அந்த வாக்கெடுப்பிலே பங்கு கொண்ட பொழுது ஏற்கனவே ஜீவன் தோட்டமானவர்கள் தான் போட்டியிடப் போவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார் அந்த பாராளுமன்றத்திலே மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கின்ற இலங்கை தமிழக கட்சி சார்பாக அந்த உரித்தும் அதனை கேட்கின்ற அங்கீகாரமும் தார்மீக பொறுப்பும் எங்களுக்கு இருந்ததால் அதனுடைய பாராளுமன்ற குழு தலைவராக நான் அந்த உயர் சபைக்கு தெரிவு செய்வதற்கான போட்டியிலே இறங்க நான் அறிவித்திருந்தேன் நான் பல பேருடைய ஆதரவுகளையும் கோரியிருந்தேன் அப்பொழுது பல கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு தர தயாராக இருந்தன குறிப்பாக செல்வம் அடைக்கல்நாதன் கஜேந்திரகுமார் எங்களுடைய கட்சி சார்ந்தவர்கள் மற்றும் முஸ்லீம் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் குறிப்பாக மஸ்தான் மற்றும் சில சிங்கள கட்சியினுடைய உறுப்பினர்களுடன் கூட ஆதரவு தருவதாக குறிப்பிட்டிருந்தார்கள் அந்த இருபத்தொரு பேருமே தேர்தல் நடைபெற்ற பொழுது எங்களுடைய கட்சியின் சார்பாக எட்டு பேர் கஜேந்திரகுமார் அஹ் அடைக்கல் நாதன் சீதா பத்து பேர் இன்னுமொரு அர்ச்சுனா அவர்கள் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை அவர் பகிரங்கமாகவே அறிவித்திருந்தார் நான் வாக்களிக்க மாட்டேன் என்று அவர் நாமல் ராஜபக்ச முன்மொழிந்த ஜீவன் தொண்டமானுக்கு அவர் வாக்களித்திருந்தார் அதே நேரம் அஹ் எனக்கு எதிராக நேற்றைய தினம் பிரேரணியை கொண்டு வந்த சாமர சம்பத் அவர்கள் நேரடியாகவே ஜீவன் தொண்டமானுக்கு வாக்களித்திருந்தார் அவர் எங்களுக்காக வாக்களித்தவர் அல்ல அவர் எங்களுக்கு எதிராகவே செயல்பட்ட ஒருவர் ஆகவே இதனை கோருவதற்கான உரிமை ஸ்ரீதரன் எதிர்க்கட்சிகள் சார்பாக செயல்படவில்லை என்று கோருவதற்கான உரிமை அவருக்கு இல்லை எந்த அடிப்படையிலும் இல்லை இன்னொரு வகையிலே சாமரசம்பத் அவர்கள் எனக்கு எதிராகவே வாக்களித்த ஒருவர் குறிப்பாக எங்களுடைய கட்சியில் கூட ஒருவர் எனக்கு வாக்களிக்கவில்லை என்பது ஆஹ் என்னை பொறுத்தவரைக்கும் நான் நினைக்கிறேன் அந்த வாக்களித்தவருடைய தொகை எங்களுக்கு உறுதிமொழி தந்தவர்களுடைய குறிப்பாக ரிஷார்ட் பத்யூதீன் அவர்களுடைய கட்சியை சார்ந்த ஒருவர் எங்களுக்கு வாக்களிப்பதாக வந்து வாக்களித்திருப்பார் என்று நான் நம்புகிறேன் அதே போல ஆஹ் குறிப்பாக மஸ்தான் அவர்களும் எங்களுக்கு வாக்களித்திருந்தார் அப்படி பார்த்தால் எங்களுக்கு பன்னிரண்டு வாக்குகள் கிடைத்திருக்க வேண்டும் ஆனால் எங்களுடைய கட்சியில் இருந்து ஒருவர் வாக்களிக்கவில்லை என்பது என்னுடைய ஒரு அனுமானம் நான் அதை பெருசுபடுத்தவில்லை ஆனால் அந்த நேரத்திலே அவர் என்னிடம் கேட்டிருந்தார் எங்கள் கட்சியை சார்ந்த ஒருவர் சான்றான் அந்த சபைக்கு போவது நல்லது நான் போனால் தான் நான் கதைப்பேன் அஹ் நான் அதை நீங்கள் தேர்தல் கேட்டு வெல்ல முடியாது சொல்லி இருந்தார் நான் அவருக்கு சொல்லி இருந்தேன் வெல்லுவேன் நான் போட்டியிடுவேன் என்று அஹ் நேற்று முன்தினம் சாமர அவர்கள் இந்த எனக்கு எதிரான பிரேரணையை கொண்டு வந்த பொழுது சபாநாயகர் அதற்கு சரியான ஆதாரங்கள் இல்லை நீங்கள் ஆதாரங்களோடு சமர்ப்பியுங்கள் என்று சொன்ன பொழுது அந்த தமிழ் உறுப்பினர் எழும்பி இல்லை அவர் கௌரவ உறுப்பினர் அவர் கொண்டு வருகின்ற பிரேரணையை நீங்கள் ஏற்க வேண்டும் அவரை பேசவிட வேண்டும் என்று எங்கள் கட்சி சார்ந்த ஒருவர் கேட்டிருந்தார் கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டே அவர் அதனை முன்மொழிந்திருந்தார் என்றால் எவ்வளவு தூரம் நீண்ட காலமாக அவர்கள் இந்த விடயத்தில் அதிகமான அக்கறையோடு செயல்படுகிறார்கள் என்பது தெரியும் ஆகவே இதுக்கு பின்னாலே ஒரு மிகப்பெரிய சதி நடவடிக்கை அல்லது ஸ்ரீதரன் அந்த அரசியலமைப்பு பேரவையிலே தொடர்ந்து இருக்கக்கூடாது என்பதற்கான செயல்பாடுகளை அவர்கள் முன்னெடுக்கின்றார்கள் நாங்கள் அவற்றையெல்லாம் கடந்து நான் நினைக்கிறேன் சாமர சம்பத் அவர்கள் வைத்திருக்கிற காரணங்கள் பொருத்தமற்ற காரணம் அவர் என்றால் அதனை நிரூபிக்கட்டும் நான் ஏற்கனவே நிதி குற்ற புலனாய்வு பிரிவிலே ஒரு சிங்கள பொதுமகன் ஸ்ரீதரன் சட்டத்துக்கு புறம்பாக சொத்துக்கள் செய்திருக்கிறார் பினாமி பெயரிலே வைத்திருக்கிறார் என்று இரண்டு மாதங்களுக்கு முதல் அவர் அந்த முறப்பாட்டை செய்திருந்தார் ஆனால் இதுவரை அந்த நிதி குற்றப்புலனாய்வு அதனை ஆராய்வு செய்து ஸ்ரீதரனுடைய பெயரிலேயோ அல்லது அவருடைய பினாமி பெயர்களோ இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்தவும் இல்லை அறிவிக்கவும் இல்லை வெளிநாடுகளில் இருக்கின்ற பல குற்றவாளிகளை கொண்டு வார்கள் தேடி தேடி பிடிக்கிறார்கள் ஆனால் இங்கே இருக்கின்ற உள்நாட்டுக்குள்ளே ஒரு விடயத்தை உடனடியாக கையாளுகின்ற நிதி குற்ற துறையினுடைய தரத்தை எங்களால் மதிப்பிட முடிகிறது அதே ஒரு காரணமாக வைத்து ஒருவர் செய்கின்ற குற்றத்தை அல்லது ஒருவர் செய்கின்ற முரப்பாட்டை வைத்துக் கொண்டு ஒருவருடைய பதவியை எடுக்க முடியாது என்பது சட்டத்தினுடைய அடிப்படை அந்த அடிப்படையிலே சாமர சம்பத் அவர்கள் தன்னுடைய ஒரு கௌரவ உறுப்பினர் என்ற வகையிலே அவரை கொண்டு வந்திருக்கலாம் அவர் எனக்கு வாக்களிக்கவும் இல்லை அவர் என்ன தெரிவு செய்யவும் இல்லை எனக்கு எதிராக அப்படி கொண்டு வரக்கூடிய தார்மீக பொறுப்பும் அவருக்கு இல்லை இருந்தாலும் திரும்ப வேண்டும் என்றால் நாங்கள் ஒரு தேர்தலில் கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படி வந்தால் அதை பார்த்துக் கொள்ளலாம் என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நீதியாக தர்மத்தின் வழியிலே நியாயமாக நடந்து கொள்கின்றோம் இந்த விடயத்திலே சாமர சம்பத் அவர்களுக்கான அந்த பிரேரணையை எழுதி கொடுத்தவர்கள் இதனை வழி நடத்தியவர்கள் எல்லாம் எங்களுடைய கட்சியிலே எனக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வதற்கு யார் பின்னணியில இருந்து கருத்தாக்களாக செயல்படுகின்றார்களோ அவர்களுடைய அந்த தாங்க முடியாத துயரம் அவர்களுடைய அந்த கண்ணியமற்ற வாழ்க்கை இங்கேயும் புலப்பட தொடங்கி இருக்கிறது ஸ்ரீதரனை ஏதோ ஒரு வகையிலே பாராளுமன்றத்தினுடைய பதவிகளை பறைக்க வேண்டும் அவரை மக்களிடம் வந்து அந்நியப்படுத்த வேண்டும் அவருக்கு ஒரு கட்ட வேற உருவாக்க வேண்டும் ஏனென்றால் ஏற்கனவே நிதி புலனாய்விலே போய் முறைப்பாடு செய்தவர் கூட ஆஹ் சில இந்த வழக்குகளுக்கு பின்னால் இருக்கின்ற ஒரு நபர் தான் அவருக்கு நிதி வழங்கி அந்த புலனாய்வுக்கான அந்த அந்த நிதி புலனாய்வு அந்த முறைப்பாட்டை செய்திருந்தார் என்ற செய்திகள் பரவலாக எல்லோருக்கும் தெரியும் ஆனால் இதுவரை அது விசாரிக்கப்படவும் இல்லை விசாரணைக்கு உட்படுத்தப்படவும் இல்லை நான் பகிரங்கமாக கூட கேட்டிருந்தேன் நீங்கள் அதனை விசாரணை செய்யுங்கள் நீங்கள் விசாரணை செய்து வெளிப்படுத்துங்கள் என்று கூட சொல்லியிருந்தேன் இதுவரை எந்த செய்திகளும் வெளிவரவில்லை ஆஹ் இருந்தாலும் நான் இதனை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் நான் நினைக்கிறேன் சாமர சம்பத் அவர்கள் கொண்டு வந்த த்ரீ விலேஜ் இசு சிறப்புரிமைகள் சம்பந்தமான இந்த விடயத்திற்கு நானும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற குழுவினுடைய தலைவராக ஒரு கட்சியை பிரித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்றவன் அந்த வகையில் அதிலும் பாராளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவராக எனக்கும் சில சிறப்புரிமைகள் உண்டு அந்த அடிப்படையில் நான் தொடர்பாக எதிர்கொள்வதற்கும் அடுத்தடுத்த வாரங்களில் அதனை நான் எவ்வாறு அதற்கான எதிர்வினைகளை ஆற்றுகள் என்பதற்கும் என்னுடைய சமர்ப்பணங்களை நீங்கள் இரண்டு விடயங்களை குறிப்பிட்டிருந்தீர்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் உங்களுக்கு எதிரான முறைப்பாடு இப்போது நாடாளுமன்றத்திலே எடுத்து பெறப்படப்பட்டிருக்கின்ற உங்களுக்கு எதிரான ஒரு பிரேரணை இரண்டு விடயங்களும் வெளிவந்தவுடன் உடனே சமூக வலைதளங்களில் ஒரு பதிவை பார்க்கக்கூடியதாக இருந்தது இந்த விவகாரங்கள் எல்லாம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் சிறிதரனுக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டவுடன் இவ்வாறான முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டவுடன் உடனடியாகவே சிறிதரனுடைய குற்றச்சாட்டு ஜனாதிபதி சட்டத்தினை சுமந்திரனை நோக்கி இருக்க போகிறது அவர் இதனை செய்தார் என்று உடனே கூறிவிடுவார் அவர் அதனைத்தான் கூறுவார் என்று கூறினார்கள் நேற்று சாமர அவர்கள் நாடாளுமன்றத்தில் உரையாற்றி இந்த விடயத்தை அந்த நாடாளுமன்ற சபையில சமர்ப்பித்த பின்னர் உடனடியாக சமூக வலைதளங்கள் அனைத்திலுமே இதற்கு ஸ்ரீதரன் குறிப்பிடுவார் சுமந்திரன் தான் காரணம் என்ற ஒரு பதிவையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது அவ்வாறான ஒரு சமூக வலைதள பதிவுகளை நீங்களும் பார்த்திருப்பீர்கள் இந்த இரண்டு சம்பவங்களும் இடம்பெற்ற அதே நிமிட கணக்கு வித்தியாசத்தில் அந்த பதிவுகள் அனைத்தும் வந்து ஒரு மூத்த நாடாளுமன்ற உறுப்பினராக இலங்கை தமிழரசு கட்சியில் சுமந்திர அணியால் ஓரங்கட்டப்பட வேண்டும் என்கின்ற அந்த முக்கிய இடத்தில் இருக்கக்கூடியவராக இதனை எப்படி பார்க்கிறீர்கள் சமூக வலைதள பதிவு நான் நினைக்கிறேன் சமூக வலைதளங்கள்ல எழுதுற உரிமை எல்லாருக்கும் இருக்கிறது அதனை இருக்கிறது அது அவர்களுடையது சில வேளை அவர்களது தான் சொல்றார்களோ தெரியாது அவர் அவர்கள் சொல்வது போல அவர்கள் குறிப்பிடுகின்ற நபரை இதனை தயாரித்து சட்டத்தை சொல்லி அவரிடம் கொடுத்து பாராளுமன்றத்தில் நீங்கள் இதை செய்யுங்கள் என்று சொல்லி அவர் சொன்ன பிற்பாடு அதற்கு பிறகு அவர்தான் காரணம் என்று ஸ்ரீதரன் சொல்லுவார் என்று அவர்களை முன்கூட்டியே ஒரு பாத்தலை செய்தால் அது மக்கள்கிட்ட எடுபடாதென்று சிலவளம் மறைக்க முயற்சிக்கலாம் நான் நினைக்கிறேன் அவர்கள் தாங்களே தங்களை அறியாமல் உண்மைகளை முதலிலேயே வெளியிலே சொல்லுகின்றார்கள் உண்மை அதுவாக இருக்கலாம் ஏனென்றால் கடந்த காலங்களிலே எங்களுடைய கட்சியினுடைய தலைவராக நான் தெரிவு செய்யப்பட்ட பொழுது என்னுடைய தலைமைத்துவத்திற்கு எதிராக அவருடைய கட்சியிலே தலைவராக செயல்பட முடியாத என்ற வழக்கை பரா சந்திரசேகரம் என்ற எங்களுடைய கட்சியினுடைய ஒரு அடிப்படை அங்கத்தவர் திருவண்ணாமலை நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்திருந்தார் அந்த வழக்கை வந்து வழக்காடுகின்றவர் ஒரு பிரபல ஜனாதிபதி சட்டத்திறன் அந்த வழக்கை எழுதியவர் மிகப்பெரிய மூத்த சட்டத்திறன் அதனை பின்னிக்கிருந்து இயக்குபவர் ஒரு ஜனாதிபதி சட்டத்திறன் பின்னாலே மிகப்பெரிய கைகள் எல்லாம் இருக்கின்றன எல்லோருக்கும் சாமரஸ்தம்பத் இந்த விடயத்தை பதிவு செய்த பொழுது ஏற்கனவே இந்த கட்சியினுடைய மாநாட்டை நடத்தக்கூடாது என்று யாழ்ப்பாணத்திலே வழக்கு தாக்கல் செய்த எங்களுடைய கட்சியினுடைய ஒரு மத்திய குழு உறுப்பினர் பீட்டர் அலஞ்சலியன் நேற்று சாமர சம்பத் அவர்களுடைய இந்த தாக்கல் செய்யப்பட்ட பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட சிறப்புரிமை முறளை உடனடியாக சேயா பண்ணியிருந்தார் தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே ஆகவே எங்களுடைய கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் எத்தனை பேர் அதனை மிக தெளிவாக உடனே சேயா பண்ணுகிறார்கள் என்றாலே தெரியும் இதற்கு பின்னாலே யார் யார் இருக்கிறார்கள் அவருடைய நிகழ்ச்சிகள் என்ன உடனடியாக ஏன் அவர்களுக்கான எதிர்வினை ஆற்றுகிறார்கள் என்றால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது ஆகவே தாங்களே தங்களுடைய தலையிலே மண்ணடி போட்டுக்கொண்டு அதனை மறைப்பதற்கு ஒரு செய்தியை சொல்லுவார்கள் உண்மைகளே அவர்கள் சொல்லுகிறார்கள் அதை நாங்கள் கொள்வோம் நீங்கள் ஒரு விடயத்தை மறந்து விட்டீர்கள் வழக்குக்கு முன்னதாக சுமந்திரன் அவர்கள் உங்களுக்கு ஒரு நீண்ட மடல் எழுதியிருந்தால் அதில் அவர்கள் எவ்வாறான சட்ட நுணுக்கத்தினூடாக இந்த வழக்குகள் தாக்கல் செய்வார்கள் நீங்கள் உடனடியாக தலைமை பொறுப்பை பொறுப்படுங்கள் தாமதிக்காதீர்கள் இவ்வாறான வகைகளினூடாக வழக்கு தாக்கல் செய்யலாம் என்று உங்களுக்கு வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்னரே உங்களுக்கு அதனை தெளிவுபடுத்தியவரும் சுமந்திரனாக இருக்கிறார் அதை நீங்கள் மறந்து விட்டீர்கள் வழக்கு அவர் எழுதிய கடிதம் எனக்கு நேரடியாக வருவதற்கு முதல் அவர் பத்திரிகைகளில் தான் அவர் முதல்ல வெளியிட்டிருந்தவர் பத்திரிகைகளே வெளிவந்த பிற்பாடு தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு இலத்தின ஊடகத்தில் தான் அது முதல் வெளிவந்தது அதுக்கு பிறகுதான் எனக்கு அவர் அந்த பத்திரிகையை அனுப்பியிருந்தவர் எனக்கு அந்த கடிதத்தை அனுப்பியிருந்தவர் ஆகவே அவர் அந்த கடிதத்திலே நான் வழங்க போடுவன் உன்ன தலைவராக இயங்க விட மாட்டேன் என்றதை அவர் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தவர் அது மிக தெளிவாக விடயம் அவரோடு நானும் அவரும் ஆஹ் டாக்டர் சத்தியலிங்கம் அவர்களும் சத்தியலிங்கம் அவருடைய வீட்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி பின்னேறம் நீண்ட நேரம் உரையாடி இருந்தோம் சில உடன்பாடுகளை எட்டி இருந்தோம் அதற்கு பிற்பாடுதான் அவர் சென்று வழக்கையும் தாக்கல் செய்திருந்தார் ஆகவே இதற்கு பின்னாலே அவருடைய மறைகரங்கள் முகங்கள் அவருடைய செயல்பாடுகளை மக்கள் தெளிவாக புரிந்திருக்கிறார்கள் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடியது இந்த வழக்குகள் வந்து குறிப்பாக கட்சியினுடைய நலன் சார்ந்து எங்களுடைய மக்களுடைய நலன் சார்ந்து இவர்கள் சிந்தித்திருந்தால் இப்படியான வழக்குகள் வந்திருக்க வேண்டிய தேவையே இருந்திருக்காது இந்த இரண்டு ஆண்டுகள் வருகிற ஜனவரி இருபத்தி தேதியோடு முடிந்திருக்கும் இன்னொருவர் தலைவராக புறப்படுத்திருப்பார் அல்லது சுமந்தனா கூட இருந்திருக்கலாம் கட்சியினுடைய அடுத்த நடவடிக்கைகள் முன்னேற்றத்துக்கு நோக்கி போயிருக்கும் ஆனால் அவர்கள் நடந்து கொண்ட விதங்கள் செயல்பாடுகள் இந்த வழக்குகளை தாக்கல் செய்தவர்கள் வந்து மிக பெரிய அளவிலே மனோரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இன்னும் காலம் செல்ல அவர்களுக்கான தண்டனைகளை மக்கள் வழங்குவார்கள் பொறுத்திருக்கும் நீங்கள் இப்போது அந்த இலத்திரனியல் ஊடகம் தொடர்பில் குறிப்பிட்டீர்கள் சாமர சம்பத்தவர்கள் சிங்களத்தில் உரையாடியமை கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களுக்கு மேலாக நீங்கள் கூறிய அந்த இலத்திரணியல் ஊடகத்தில் அங்கு எழுதப்பட்ட விடயங்கள் தான் உரையாடலில் அல்லது நாடாளுமன்றத்தில் அறிக்கையிலே முற்று முழுவதுமாக இருந்தது அது சிங்களத்தில் இருந்தது இங்கு தமிழில் இருந்தது அப்படியாயின் இங்கு எழுதிய ஒரு முறையான ஒரு மொழிபெயர்ப்பாளர் ஊடாக மொழி மாற்றம் செய்து சாமர சம்பத்திரன் கைகளில் கொடுக்கப்பட்டு அது ஒரு அரசியல் சாயம் பூசப்பட்டு திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சிகளாக பார்க்கிறீர்களா இருந்து வெளிவரும் ஒரு தமிழ் இளத்திறனியல் ஊடகம் அஹ் அநேகமாக எங்களுடைய கட்சி விடயங்கள் கட்சியினுடைய வழக்குகள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் நடக்க நடவடிக்கைகள் பற்றி ஒரு கொசிப்பகுதி கொசிப்பாக ஒரு பகுதி ஊடாகவும் எழுதுவார்கள் அதனை விட அந்த பத்திரிகைகளை தங்களுக்கு எதிரானவர்களுக்கு எதிராக வசை பாடுவதும் அவர்களுக்கு எதிராக ஏதோ எழுதி கொண்டிருப்பதும் அவருடைய மிக நிரந்தர தொழிலாக இருக்கிறது அது அவர்களுக்கு கிடைக்கின்ற வருமானத்துக்கான ஒரு பரிகாரமாக அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள் ஏனென்றால் அவர்களிடம் ஒரு பத்திரிகை இருக்கிற பொழுது இதனை செய்வார்கள் காலகட்டத்திலே முன்ன முன்னே காலகட்டங்களிலும் கூட தினபதி போன்ற பத்திரிகைகள் இவ்வாறான வேலைகளை தந்தை சில்வாவுக்கு எதிராக மற்றும் தமிழ் அரசியல் தலைவர்களுக்கு எதிராக அந்த பத்திரிகைகள் கடந்த காலங்கள் நடந்திருக்கின்றன சுதந்திரன் பத்திரிகை மாறுகின்ற பொழுது சுதந்திரன் பத்திரிகையில் இவ்வாறான சம்பவங்கள் நடந்திருக்கிறது கடந்த காலங்கள் இவ்வாறு நடந்திருக்கிறது சில ஊடகத்துறைகளிலே சில ஊடகங்கள் சிலருக்கு ஆதரவாக இருக்கும் சிலருக்கு எதிராக இருக்கும் அல்ல ஊடகவியலாளர்கள் இருப்பார்கள் பத்து எழுத்தாளர்கள் இருப்பார்கள் தர்மம் நியாயம் என்பதற்கப்பால் உவருடைய மனநிலைகள் தங்களுடைய மன எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் களங்களை தேடுவார்கள் இந்த இலத்துணியில் ஊடகத்திலே வந்த செய்திகள் அஹ் எதிர்ப்பு கூறப்படும் இனி என்ன நடக்கும் அடுத்த ரிப்பு நடக்கும் இவர் தூக்கப்படுவார் இவர் கடாசப்படுவார் இவருக்கு இன்றைக்கு கண்டம் இருக்குது இப்படித்தான் அவர்கள் எழுதுவார்கள் ஆனால் அதையெல்லாம் நாங்கள் பார்த்து தேவையில்லை ஏனென்றால் அதுல வந்ததுதான் பாராளுமன்றத்துல வந்திருக்கு அப்ப இது பாராளுமன்றத்தில் வரப்போகுதுன்னு தெரியும் அதுக்குரிய அடுத்த நடவடிக்கைகள் என்ன என்பதும் எங்களுக்கு தெரியும் நாங்கள் இப்போ கணக்க பேச தேவையில்லை வரட்டும் நாங்கள் எதிர்கொள்வோம் அவர்களதுத்தான் அந்த ஒரு தங்களால் முடியாததை சிங்கள கீழ்நிலை அரசியல்வாதிகளை வைத்து அல்லது எங்களுடைய இனத்துக்கு எதிராக செயற்படுகின்ற சிங்கள அரசியல் தலைவர்களை வைத்து தான் ஸ்ரீதரனை பாராளுமன்றத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று இவர்கள் கருதினால் அந்த வரலாற்று நடவடிக்கை அவர்கள் மேற்கொள்ளட்டும் அதனை நான் எதிர்கொள்ள தயாராகிறது இப்போது இருக்கக்கூடிய என்னவென்று சொன்னால் ஸ்ரீதரன் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவின் சொல்லை கேட்கிறார் இல்லையா சஜித் பிரேமதாசாவுக்கு ஏற்றாள் போல் ஸ்ரீதரன் செயற்படுகிறார் இல்லையா அதுதான் இப்போது நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் மீதான கோபத்துக்கும் அல்லது ஸ்ரீதரன் மீதான பல நடவடிக்கைகளுக்கும் காரணமா ஏன் ஒருமுறை நீங்கள் சஜித்தின் சொல்லைத்தான் கேட்டு பாருங்களேன் ஒவ்வொரு நபர்களும் சுதந்திரமானவர்கள் அவர்கள் சுதந்திரமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள் நாங்கள் கட்சியிலே போய் கேட்டு வந்துதான் அரசியலமைப்பு பேரவையிலே எடுக்கப்படுற தீர்மானங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்பதல்ல சாதாரணமாக ஒருவர் ஐம்பதாயிரம் வாக்குகளால் மக்களிடமிருந்து தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினராக வந்தால் அவர் அந்த மக்கள் சார்பான தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார் அதே போல குறைந்த அளவில் குறைந்த சிறிய கட்சிகளை இணைத்து அவர்கள் சார்பாக நான் ஒரு அரசியலமைப்பு பேரவையில் இருக்கிறேன் என்றால் அந்த கட்சி சார்பாக அவர்களுடைய எண்ணங்களின் அடிப்படையில் நான் செயல்படுகிறேன் ஆனால் அந்த இடத்திலே முடிவெடுக்க வேண்டியது எல்லோர் சார்பாகவும் எங்களுடைய மக்கள் சார்பாகவும் என்னை தெரிவு செய்த அந்த பதினோரு பேர் மட்டுமல்ல அந்த இருபத்தைந்து பேர் சார்பாகவும் நான் சேர்ந்து முடிவெடுப்பதற்கு என்னுடைய நியாயபூர்வமான கண்ணியமிக்க முடிவுகளை நான் எடுத்திருக்கிறேன் நான் ஒரு காலமும் புள்ளையாக தவறான பாதையில் முடிவுகள் எதுவும் எடுக்கப்படவில்லை அப்படி எடுத்திருந்தால் அதனை பாராளுமன்றத்தில் அவர்கள் கேள்விக்கு உட்படுத்தலாம் அது தொடர்பாக விவாதம் நடத்தலாம் என் மீது நடவடிக்கை எடுக்கலாம் அந்த விடயங்களை அவர்கள் கையாளலாம் ஆனால் அதுக்காக நான் சஜித் பிரேமதாசா எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார் என்பதற்காக அல்லது அவர் சொல்லுகின்றார் என்பதற்காக அவருடைய நடவடிக்கைகள் எல்லாவற்றுக்கும் அவரோடு சேர்ந்து போக வேண்டும் என்பது விஜயம் தான் சஜித் பிரேமதாசா இந்த நாட்டுக்கான எதிர்கட்சி தலைவர் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகள் பாதி எண்பது வருஷமாக இன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு இனத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் என்ற வகையில் நானும் ஒரு தனித்துவமான அரசியல் தலைவர் அவர் என்னுடைய தனித்துவம் என்னுடைய இன அடையாளம் என்னொரு தேசிய இனமாக தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளங்களை பிரதிநித்துவப்படுத்துகின்றன என்ற வகையில் சஜித் பிரேமதாசா சொல்வதற்கெல்லாம் தலையாட்டுவதோ அல்லது அனுரகுமாரசநாயக்கா சொல்வதற்கெல்லாம் தலையாட்டுவதோ என்னுடைய கடமை அல்ல என்னுடைய மக்கள் தெரிவு செய்து பாராளுமன்றம் அனுப்பியதற்கு அமைவாக அவர்கள் அந்த ஆணையின் பிரகாரம் செயல்படுவது எனக்கு முக்கியமான கடமை அது என்னுடைய இனம் சார்ந்தது ஆம் பல வரலாறுகளை கூறக்கூடிய நீங்கள் இன்னும் ஒரு வரலாற்றுப் புற நாடாளுமன்றத்துக்குள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது நீங்கள் அவதானித்தீர்களோ தெரியாது அது கூடுதலாக ஊடகப்பரப்பில் ஒரு விடயம் நாடாளுமன்றத்திலே ஆசனங்கள் வழங்கப்படுகின்ற போது மூப்பு அடிப்படையில் வழங்கப்படுவது வழமையாக இருக்கின்றது உங்களுடைய கட்சியிலே மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் இருக்கின்றார்கள் கோடீஸ்வரன் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அதே போன்று மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் இவ்வாறு இரண்டு மூப்பு அடிப்படையில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற

அது தொடர்பாக நாடாளுமன்ற குழுவுக்கு எதுவும் முதல்ல தெரிந்திருக்கவில்லை உண்மையிலே மூப்பு என்பது பாராளுமன்றத்துக்கு வருகை தந்த நாளிலிருந்து எண்ணப்படுவதை தவிர எத்தனை தடவைகள் பாராளுமன்றத்தில் இருந்தார் என்று எண்ணப்படுவதில்லை அந்த அடிப்படையில் கௌரவ சாணக்கியன் அவர்களிடம் சொல்லியிருந்தார் நான் என்னை தெரிவு செய்து நான் அந்த இடத்துக்கு போயிட்டேன் உடனடியாக நான் அதிலிருந்து விலக முடியாது நான் ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கிறேன் அதுக்கு பின்னர் நான் மாற்றி கொடுக்கலாம் என்று அதனால் அந்த விடியன் இப்பொழுதும் சற்று ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது இப்போதைய சூழ்நிலையில் நாட்டில் ஒரு நெருக்கடி நிலை அல்லது போதைவசுக்கு எதிரான கைதுகள் தென்னிலங்கையில் அரசியலின் ஏற்பட்டிருக்கக்கூடிய பரபரப்பு நிலை வரவு செலவு திட்டம் மீதான விவாதங்கள் வரவு செலவு திட்டத்தை அரசு தயார் செய்கின்ற போக்கெல்லாம் இருக்கின்ற போது ஏதோ நாட்டுக்குள் ஏதோ ஒரு விரும்பத்தகாத விடயம் அல்லது திசை மாற்றுகின்ற விடயம் ஏதோ ஒன்று நடைபெறுவது அல்லது நடைபெற எத்தனிப்பது போன்ற ஒரு செயற்பாடு திரைமறைவில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக பலரும் சந்தேகிக்கின்றார்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அல்லது ஒரு அரசியல்வாதியாக இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் ஒரு போதையற்ற உலகத்தை உருவாக்க வேண்டும் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் குறிப்பாக இலங்கையிலே முன்னெடுக்கப்படுகின்ற போதை வசதிக்கு எதிரான மாபியாக்களை கைது செய்தல் அவர்களுக்கான நடவடிக்கைகளை தண்டனைகளை மேற்கொள்ளல் போன்ற விடயங்களில் பூரணமான ஆதரவை நாங்கள் அரசுக்கு வழங்க காத்திருக்கிறோம் ஏனென்றால் அஹ் யாழ்ப்பாணத்திலும் கூட வாழ்வட்டு குரு குழுக்கள் மற்றும் போதைக்கு அடிமையான எங்களுடைய தமிழ் இளைஞர்களை கண்ணால் பார்க்கிறோம் ஒவ்வொருவருடைய கதவுகளையும் அது தட்டி கொண்டிருக்கிறது ஒவ்வொரு குடும்பமும் நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக என்னுடைய வீட்டில் கூட என் வீட்டை வீட்டடியால் கூட வாழ் வாள்களோடு நாலு மோட்டார் சைக்கிள்களில் ஆறு பேர் ஏழு பேர் சென்றதை நாங்கள் வீடியோக்களாக பார்த்திருக்கிறோம் அதை நான் முறப்பாடாக செய்திருக்கிறேன் வாழால் என்னுடைய கேட்டு என்னுடைய படலை வெட்டப்பட்டிருக்கிறது இப்பொழுதும் அந்த அடையாளம் இருக்கிறது வெட்டப்பட்ட தகரம் அந்த அடிப்படைகளிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கூட நான் பாதிக்கப்பட்டிருக்கிற சூழலில் என்னுடைய யாழ்ப்பாணத்தில் வாழுகின்ற மக்கள் கிளிநொச்சியில வடகிழக்கிலே வாழுகின்ற மக்கள் ஒரு அச்சத்தோடு இருக்கிறார்கள் இலங்கையிலே தென்பகுதியிலும் கூட நிறைய இளைஞர்கள் யுவதிகள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் குறிப்பாக பெண்கள் இளம் யுவதிகள் போதை வசத்துக்கு அடிமையாகிறார்கள் ஆகவே இதற்காக அரசாங்கம் எடுக்கிற கடுமையான நடவடிக்கைகளுக்கு தமிழ் தரப்பாக நாங்கள் பூரணமான ஆதரவை வழங்குகின்றோம் அதற்காக எந்தெந்த வகைகள் ஒத்துழைக்க முடியுமோ அதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கவும் தயார் ஆனால் இதற்கு பின்னாலே அவர்கள் கையாளுகின்ற முடிவிடங்கள் குறிப்பாக தென்பகுதியிலே தொடங்கி வெளிநாடுகளில் இருந்து அவர்களை கைது செய்து வருவது பிறகு அதனை தமிழ் பகுதிகளில் யாழ்ப்பாணத்திலே கொண்டே முடிப்பது தமிழ் இளைஞர்கள் மீது அதனை அஹ் முடிச்சு போட கொண்டு செல்வது இதனை வைத்துக் கொண்டு பயங்கரவாத தலைச்சிட்டத்தை நீடிக்க முனைவது அல்லது இதனை ஒரு இராணுவ போலீஸ் நடவடிக்கைகளாக காட்ட முனைவது இவையெல்லாம் மிக ஆபத்தானது ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் நான் ஒரு கடந்த நாலு ஆண்டுகளுக்கு மேல் கூட பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறேன் கிளிநொச்சியிலே பல இடங்களில் குறிப்பாக முரசுமோட்டையிலே ஆஹ் குடியிருப்பு என்கிற ஒரு பகுதி முரசுமோட்டை குடியிருப்பு பகுதியிலே போதை அடிமையானவர்கள் போதை வசதி விற்பனையாளர்கள் தங்களை பொலிஸாரிடம் சொல்லிக் கொடுத்ததற்காக மூன்று வீடுகளை அடித்து துவம்சம் செய்திருந்தார்கள் அவர்களை தேடி போகிற பொழுது அவர்கள் ஓடிப்போய் அப்படியே அந்த கோரக்கன்கட்டின் பாதைய ஓரமாக போய் அவர்கள் ராணுவ முகாமுக்குள் சரணடைந்தார் அவை அங்கிருந்த இராணுவ முகாமிலே உள்ளவர்கள் தான் அவர்களுக்கான போதை வஸ்துக்களை வழங்கி அவர்களை விற்பனை செய்ய வைப்பதும் அடைக்கலம் வழங்குவதுமாக காணப்பட்டது போலீசார் கூட தண்டனைகளில் இருந்து அவர்களை விலக்களித்திருந்தார்கள் பல பேர் இவ்வாறான விடயங்களில் கையூட்டல்கள் கொடுத்து வெளியிலே வந்திருந்தார்கள் ஆனால் இந்த அரசனுடைய காலத்தில் இந்த விடயங்களில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது அதனால் நான் நாலு ஆண்டுகளுக்கு முதல் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையிலே இருந்து கூட சொல்லுகின்றேன் இவற்றுக்கு பின்னாலே அரச படைகள் அரசினுடைய இராணுவ இயந்திரங்கள் உண்டு அதனை சரியாக அரசாங்கம் கையாண்டால் தான் ஊற்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு நாடாளுமன்றத்தில் அவர்களுக்கு எதிராக முன்மொழியை மற்றும் அரசியல் சூழ்நிலை கட்சிக்குள் ஏற்பட்டிருக்க பொறுப்பான நேரத்தில் ஊடரப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம் நன்றி அரசியலில் நகர்த்தப்படும் நடக்கும் ரகசிய பீரங்கள் உலக தமிழர் உண்மைகளை தேடி கேரள அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு